வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனிப்பயிற்சி பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த வருகின்ற சனிப்பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பயிற்சி பலன்கள், பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரிசையில் வரக்கூடியது kanni rasi. kanni rasi காலபுருஷனுடைய ஆறாம் வீடு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய சூரிய, சந்திர, செவ்வாய் நட்சத்திரங்கள் வரக்கூடிய வீடு. இந்த கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே கழுவுற மீனில் நழுவுற மீன், இந்த நழுவுற மீனில் அழுவுற மீன் யாருன்னா அது kanni rasi தான். இந்த பயலுக்கு வந்து எப்படின்னு சொன்னால் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் எல்லாருக்கும் நல்லவனாக ஒருத்தன் இருக்கான், அவன் kanni rasi. அங்கேயும் திரும்பி அடிப்பான், இங்கேயும் திரும்பி உதைப்பான், எல்லாருக்கும் நல்லவனாக அப்படியே உள்ள ஊந்து போயிடுவான். இந்த கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழுக்கு வந்து கண்டக சனியாக வருகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் முக்கியமாக நாலு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பொண்டாட்டியோடு நான் எதிர்த்து பேச போகிறேன் அப்படின்னு முடிவு செய்த கணவர்களுக்கெல்லாம் நான் ஒரு அறைகோல் விடுறேன். நீங்கள் ஃபேமிலி உங்களை விட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து பொண்டாட்டிக்கிட்ட தோத்தா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நீங்கள் பொண்டாட்டிக்கு ஜெயிக்கணும்னு வச்சிங்கன்னா வாழ்க்கையில் கப்புன்னு தோற்றுருவீங்க. ஸோ அதை முதல்ல பார்த்துக்குங்க. அதே மாதிரி லவ் பண்ண போகிறேன் இனிமேல் நான் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏற்கனவே பண்ணவனை போய் கேளுங்க, அவன் எவ்வளோ அவஸ்தைப்படுறான்னு. பண்ணாதீங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடாது. ஒருதலை காதல் ஒருதலை காதலாகவே மாறிடும். அப்புறம் இருதலை காதலில் வந்து அப்பா அம்மா சம்மதம் இல்லாமல் நான் போய் முடிவெடுத்து கல்யாணம் பண்ணுறேன், அதை பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த going gets tough, the tough gets கோயிங்னு. அந்த மாதிரி மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாகிற மாதிரி ஆகிடும். சினிமாவில் வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு கா கையை கோத்துட்டு போகிற மட்டும் தான் காப்பான். அதுக்கப்புறம் அவங்க சிலிண்டர் வாங்கினாங்களா, கேஸ் அடுப்புக்கு காசு இருந்துச்சா, மளிகை கடைக்கு என்ன ஆச்சு, குழந்தைங்களை பெற்றாங்களே, வேக்சினேஷனுக்கு எவ்வளோ ஆச்சு, இதில் எதுவுமே காமிக்க மாட்டான். குழந்தை அழும்போது அந்த அம்மா படுத்திருப்பாங்க, இந்த ஆள் திட்டிகிட்டு இருப்பான். இதெல்லாம் சினிமாவில் காமிக்கிறது இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஜாகிரதையாக இருக்க வேண்டிய, எஸ்பெஷலி லவ் மேரேஜ், இதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டங்களாக வருது. அடுத்தபடியாக எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வரலாம். அதாவது இதை செய்ய முடியாது, இதை நடக்காது, இது வந்து தோற்றுரும் அப்படின்னு உங்களுக்குள்ளவே எண்ணங்கள் வரலாம். அப்படி வந்துச்சுன்னா நிறுத்திடுங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க. லைஃப்லேயும் ஒரு பாஸ் பட்டன், ஸ்டாப் பட்டன் வந்து அவசியம். அதனால் தோக்கிறதா அர்த்தம் இல்லை. தற்சமயம் நின்றுக்கலாம், தற்சமயம் பின்னாடி ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி போய் நேரம் வரும்போது முன்னாடி ஒரே ஸ்டெப்பு அடிக்கிறது தான் வாழ்க்கை.
எப்போ பாரு போயிட்டே இருந்தோம்னு சொன்னால் அது அர்த்தமும் இல்லை, நமக்கு மரியாதையும் இருக்காது. ரெண்டு மூணு, நீங்கள் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் சொந்த பந்தங்களை வந்து கம்மியாக மட்டும் எடை போட்டுறாதீங்க. அவங்க செய்தது தப்பு தான் இருந்தால் கூட நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அவங்க அது பண்ணிட்டாங்க, இனிமேல் அவங்களோட வாழ்க்கையில் நான் பேச மாட்டேன், நான் அண்ணாமலை நான் பாரு உன் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோ, அதெல்லாம் பண்ணி அது சினிமா. அது நீங்கள் ரியல் வாழ்க்கையில் அதை பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் நீங்கள் தான் ஆடலைனாலும் தான் சதை ஆடுன்னு சொல்லுவாங்க. எங்கோ ஒரு நாள் உங்கள் சொந்த பந்தம் மட்டும்தான் உங்களுக்கு தான் இல்லைன்னா கூட நல்லது நடக்கணும்னு நினைப்பான். பெத்த அப்பா அம்மா மாமா சித்தப்பா பெரியப்பா எங்கோ ஒரு இடத்துல இருப்பான். நீங்கள் அதனால் வந்து அதை மட்டும் த கம்மியாக எடை போடாதீங்க. இது மூணு. நாலாவது, இப்போ குழந்தைகளை கவனமாக பார்த்துக்குங்க. சின்ன சின்ன அடி முதற்கொண்டு அவங்களுடைய ஹெல்த் முதற்கொண்டு படிப்போம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. யார் யாருக்கு என்னென்ன ஆகணுமோ அது ஆகியே தீருவாங்க. நீங்கள் போட்டு உருண்டு பிறண்டு அங்க பிரதட்சிணம் பண்ணாலும் ஆக மாட்டாங்க நீங்கள் நினைக்கிறது தவிர. நம்ம மூலியமாக குழந்தை வந்திருக்காங்க, நமக்காகவே பிறந்தவங்க இல்லை அவங்க. இதை புரிஞ்சுங்க, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம மூலியமாக ஒருத்தவங்க வந்தால் நீ நான் செய்ய முடியாதெல்லாம் நீ செய்யணும், எனக்கே படிப்பு வராது, ஆனால் நீ நூறு மார்க் எடுக்கணும். குழந்தைகளுக்கு சாதாரணமாக நீங்கள் பேசி அவங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரூட்டில் போய் தான் நீங்கள் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணுமே தவிர வலுக்கட்டாயமாக நீங்கள் எதாவது சேர்த்தீங்கன்னு சொன்னால் அது ஆபத்தில் முடியும். இது நாலு. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். கன்னிராசிக்கு எதிர்காலம் ரொம்ப மோசமாகவும் இல்லை, ரொம்ப நல்லாவும் இல்லை, மாடரேட்டாக இருக்குது. கண்டக சனியில் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் தான் சனி பகவான், பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதி தான். இருந்தாலும் கூட சில ஸ்ட்ரகிள் இருக்கும். அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகள் சிலதெல்லாம் இருக்கலாம். அதே மாதிரி வந்து வியாபாரத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள், ஐடி துறையில் ஒர்க் பண்ணக்கூடிய முழுமையான கன்னிராசி நேயர்களுக்கு ப்ரமோஷனு கொடுக்கவே இல்லை, இன்சென்டிவ் கொடுக்கலாம், வேலையை மாற்றிக்கிற மாற்றினீங்கன்னா வேலையும் போயிடும், ப்ரமோஷனும் கிடையாது. அதனால் இருக்கிற வேலையை பிடிச்சிக்கங்க அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு. சனி பயிற்சி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களால் உத்து நோக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சி. அதுக்கு பல காரணங்களும் உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட் ஆனது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன கிரகங்கள் மூமெண்ட் போதும் கூட பயங்கரமான மாற்றங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஒரு ஆண்டி அரசனாகிறதும் அரசன் ஆண்டி ஆகிறதும் கிரகத்துடைய சக்தியினால்தான். இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஏற்கனவே இந்த ஏழரை சனியை அனுபவிச்சுட்டு இருக்கிற கும்பராசி நேயர்களை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, லாஸ்ட் டூ இயர்ஸ்லேருந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டேஸ்ட்டு வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. இப்போது வருகின்ற March twenty nine two thousand twenty five அன்று கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பயிரவிருக்கிற சனி பகவான் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை இந்த சனி பயிற்சியானது ஏன் வந்து சூப்பர் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம், மிக முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு ராசிகள் முடிய மீனத்திற்கு சனி பகவான் தன்னுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிள் லேப்பை முடிகிறார். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மீனத்துக்கு வந்தடைகிறார். இது வந்து சர்க்கிளை முடிக்கிற இடம். இதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த சர்க்கிளுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து ஆரம்பிப்பார். எவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான இந்த பயிற்சி. அதாவது மோட்சஸ்தானத்தில் வந்து சனி பகவான் தன்னுடைய ஹோல் சைக்கிளை மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்துருங்க. ச நிறைய பேர் இப்போ வேலை செய்யக்கூடியவங்க, திருமணமானவங்க, குழந்தை இருக்கவங்க கூட பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவர் இப்போ தான் தன்னுடைய சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார். பரிகாரத்துக்குள்ளே போனோம்னா கன்னிராசி என்பவர்களுக்கு முக்கியமான தேவை என்பது கன்னிராசி பெருமாள் லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வழிபட வேண்டும். கல்லுப்பு வந்து தானம் செய்து லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வழிபடும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் உருவாகும் என்று கூறி மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.